அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. எங்கள் வீட்டில் சும்மா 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 செம்மையாக செய்கிறாருன்னு சொல்லலாம். அன்பு என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு பொம்பளை வேஷம் போட்டு கூட்டி போகிறாங்க இல்லையா? அப்படியே போகிற வழியில் மேடு பள்ளத்தில் நங்கு நங்குன்னு ஏற்றிட்டே போகிறாங்க. நங்கு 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 நங்குன்னு. இங்கே கண்மணிக்கு ஐயோ பார்த்து போப்பா, என்ன நீ இப்படிலாம் ஓட்டுற, அதாவது அவங்க லேடிஸ்ன்னு நினைக்கிறாங்க, அவங்க பார்த்தா நம்ம அன்புன்னு தெரியல. அதுக்கப்புறம் இடுப்புல கையெல்லாம் வைக்கிறாங்க. அவருக்கு அன்புக்கு கூச்சம் வருது, வண்டி அங்கிட்டு இங்கிட்டு விடுறாரு. என்ன லேடிஸ்க்கு லேடிஸுக்கு தொட்டா என்ன, நீ ஏன் இவ்வளோ நெளியிற அப்படின்னு சொல்ல, ஒன்னும் இல்லை மேடம், எனக்கு லேடிஸே தொட்டாலும் கூச்சம் வரும் அப்படின்னு அன்பு சொல்ல, என்னப்போ அப்படின்னு சொல்றாங்களா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காங்க. வெண்ணிலாவுக்கு செம்ம காண்டாகுது. அவங்க ஃப்ரெண்ட் இருக்காங்கல்ல சுரேஷ், அவன்கிட்ட ஃபோன் பண்ணிட்டு, இங்க பார், முழுசா அவன்கிட்ட சொல்றேன், கண்மணியை நீ எங்க பார்த்தாலும் சரி போட்டு தள்ளு.
அவனுக்கு ஃபோன் பண்றாங்க. இங்க பாரு, நீ நான்
இப்ப எங்க மேடம் இருக்கா சொல்லுங்க, போட்டு தள்ளிடுவான் அப்படின்னு சொல்ல, இந்த மாதிரி மாத்திரை வாங்க மெடிக்கலுக்கு போயிட்டு இருக்கா, அவளை எப்படியாவது போட்டு தள்ளுற அப்படின்னு சொல்ல, ஓகே மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா அந்த மெடிக்கலை பேர சொன்னோன்னே அந்த மெடிக்கலுக்கு போறான். கார்ல போயிட்டே இருக்கிறான். பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காங்க. போயிட்டு மாத்திரையும் வாங்குறாங்க. மாத்திரை வாங்கையில பார்த்தா நம்ம பின்னாடியே வண்டி வருதே ஒண்ணு அப்படின்னு ஃபாலோ பண்ணிட்டே வருது அப்படின்னு கண்ணாடி வழியா பாக்குறாரு அன்பு. யாரா இருக்கும் யாரா இருக்கும் ஒன்னும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி போயிட்டே இருக்காரு. மாத்திரை வாங்க போயிட்டு இப்படி யதார்த்தமா திரும்புறாரு. பார்த்தா அவன் மறுபடியும் அப்படி நிக்குதே வண்டி, என்னன்னு புரியலையே, யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அவ்வளவா தெரியல. அதுக்கப்புறம் நம்ம அன்பு என்ன பண்றாரு, மெல்ல போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. ஆனா அவன் பார்த்தா உள்ளுக்கு தனியா திரும்பிக்கிறான். ச்சே தெரியாம போச்சே அப்படியே அதுக்குள்ள அந்த நம்ம கண்மணி மாத்திரை வாங்கிடுறாங்க. வாமா போகலாம் அப்படிங்கிறாங்களா. இல்லை மேடம், போகிறதுக்கும் வர்றதுக்கும் 2 சார்ஜ் நான் தர்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் பே பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வண்டியில் ஏறி உட்காராங்களா. போகையில உங்களுக்கு சந்தோஷம் தாங்கலை மேடம், நீங்கள் கையை போட்டுக்கோங்க மேடம் தோளில் அப்படிங்கிறாங்க. என்ன குண்டு குழியுமா இருக்குல்ல அப்படின்னு சொல்லவும் தோளில் கையை போட்டுக்கிறாங்க நம்ம கண்மணி. இடுப்புலையும் கையை போட்டுக்கோங்க, வேணா கட்டி பிடிச்சிக்கோங்க, என்ன உங்க அக்காவை நினச்சிக்கோங்க, கட்டி பிடிச்சிக்கோங்க மேடம் அப்படிங்கிறாங்க. அப்படி வேணுக்குன்னே நங்கு நங்குன்னு மோதவும் இறுக்கிய கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஐயோ சொர்க்கத்துக்கு போற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அன்புவால தாங்க முடியல. சந்தோஷங்க சந்தோஷம் வெள்ளம். பார்த்தா மறுபடியும் அவன் பின்னாடியே ஃபாலோ பண்ணுதா, என்ன இவன் பின்னாடியே வந்துட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே வராருங்க. அவருக்கு தெரியுது நல்லா, ஆனா வண்டி கொஞ்சம் வேகமா வருது, என்ன வேகமா வருது அப்படின்னு சொல்லிட்டு இவரும் அன்பு வேகமா ஓட்ட, ஏப்பா நீ ஏன் வேகமா ஓட்டுற, ஏமா ஏமான்னு கண்மணி கேட்க, அட இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போறாங்க. பின்னாடி அவனும் சுரேஷும் வேகமா வந்து மோத ஒரு நூல் இலையில வண்டி எஸ்கேப் ஆகி அப்படியே வளைச்சி திருப்பிடுறாரு நம்ம அன்பு. வண்டி இவன் வண்டி வேகமா அப்படியே போயிட்டு இவன் இடிச்சிருந்தானா அவனுக்கு ஒன்றும் ஆயிருக்காது. போய் கரெக்டா அவன் புளிய மரத்துல மோதிடுறான். கண்மணி பாக்குறாங்க, என்ன ஏன் என்னாச்சு அப்படிங்கல. இப்ப இவன் நம்மளை ஃபாலோ பண்ணிட்டே வந்தான், நான் பார்த்தேன். என்னது ஃபாலோ பண்ணான், யார் இவன் அப்படிங்கிறாங்க. யாருன்னு தான் தெரியல, கரெக்டா மாஸ்கை போட்டிருப்பான் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, அதனாலதான் நான் கண்ணாடியில பார்த்ததுனால இன்னைக்கு நம்ம ரெண்டு பேர் உயிர் தப்பிச்சிச்சு கண்மணி அப்படின்னு சொல்ல, என்னது கண்மணியா அப்படிங்கல, என்ன வாய்ஸ் ஒரு மாதிரியா இருக்கு அப்படிங்கல, நில்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. இருங்க அப்படின்னு வேக வேகமா ஒடியாடுறாங்க. அவன் பார்த்தா கதவை திறந்துட்டு ஓட பாக்குறான், புடிச்சு இறங்கிடுறாரு. கண்ணாடியை கதவை திறந்துட்டு வாடா வெளியில அப்படின்னு சொல்லிட்டு, ஏண்டா நீ என்னடா நினைச்சிட்டு இருக்க, நீ இன்னும் திருந்தவே மாட்டியா சுரேஷுங்கிறத பாத்துறாரு அன்பு.
போட்டுச்சு அடி அடின்னு அடிக்க, என்ன இவ பைக் ஓட்டிட்டு வந்தவளாம் நம்மளை போட்டு அடிக்கிறான், அதுவும் ஆம்பளை குரல்ல நம்மளை போய் எப்படி அதெல்லாம் கண்டுபிடிக்கிறான், திருந்தலைன்னு கேட்கறான் அப்படிங்கல. ஏ யார் நீ அப்படின்னு சுரேஷ் கேட்க, யாரா இந்த வாங்கிக்க அடி அப்படின்னு அடி அடின்னு அடிக்க கண்மணி வருது. ஏ யாருமா நீ, நீ எதுக்கு? டே சுரேஷ் நீயா, நீ இன்னும் திருந்தலையா, என்னை மறுபடியும் மறுபடியும் மர்டர் பண்ண வந்திருக்கியா, ஏன்டா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் பதிலுக்கு அடிக்கிறாங்க. அம்மா ஐயோ அம்மா நான் அடிக்க நொங்கு நொங்குன்னு அடிக்க கடைசியா பார்த்தா நீ யாருமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சுரேஷுக்கு ஒரே டவுட்டு, கண்மணிக்கு ஒரே டவுட்டு. அதுக்கப்புறம் முகத்தை மூடிருக்காங்களே அந்த சாலை பிடிச்சி சாலு தன்னாலே வந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன். இழுக்க இழு பாக்குறாங்க, அன்பு அப்படின்னு பார்க்க அன்பு அப்படின்னு ரெண்டு பேரும் அதிர்ச்சியில நிக்க அவன் அப்படியே கண்மணி ஆணு பார்த்தோன்னே கையை விட்டுறாரு அன்பு. இவன் ஓட பாக்குறான் அந்த சுரேஷ், ஆனாலும் விடுவாங்களா என்ன, ஓடுறான் ஓடுறான் அன்பு ஓடுறான் அப்படிங்கிறாங்க கண்மணி. அப்பா நம்ம பொண்டாட்டி நம்ம மேல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேகமா ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஓடி சுடிதாரை போட்டுக்கிட்டு, ஐயோ சுடிதாரை வேற போட்டுக்கிட்டு ஓட முடியலையே, எப்படித்தான் லேடிஸ்க்கெல்லாம் போடுறாங்களோ பாவம் தாய்க்குலங்களே நீங்களாம் வாழ்க, ஈஸியா நாங்களாம் ஒரு பேண்ட்டு கையிலே போட்டுக்கிட்டு திரியிறோம், நீங்க பாவமே பாவம் அப்படின்னு ஓடுற வேகத்துல இதெல்லாம் மனசுல நினைச்சுக்கிட்டு பெண்களுக்காக ஒரு சர்டிபிகேட்டையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஓடி போய் பிடிச்சிடாருங்க. அடி நல்லா நச்சு எடுத்துறாரு. ஏன்டா அப்படி பண்ண, எதுக்குடா எங்களை மோத வந்த, எதுக்கு என்ன ஏதாவது பண்ண வந்தியா, சார் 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 என்னை மன்னிச்சிருங்க சார் அப்படிங்கிற கண்மணியும் பக்கத்துல வந்துடுறாங்க. நான் உங்களை அடிக்கவில்லை சார். என்ன அடிக்கவில்லையா, அப்புறம் யாரை இடிக்க வந்த, அது இவங்களை அப்படின்னு கையை நீட்ட வெண்ணிலா பாக்குது. அட பாவி, நீ என்னடா உன்னை புள்ள உடிச்சு புடிச்சு உள்ளர போட்டு இன்னும் திருந்தலையா அப்படின்னு கேட்க சாத்து சாத்துன்னு இவங்களை சாத்துறாங்க. மேடம் மேடம் என்னை விடுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுகுறான். இவனை சும்மா விடக்கூடாது அன்பு, கண்டிப்பா நான் போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. மேடம் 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 என்னை விடுங்க மேடம் அப்படிங்கிறாங்க. சரி உன்னை விட்டுறோம், அப்ப யார் பண்ண சொன்னா, அந்த வெண்ணிலா தானே அப்படின்னு சொல்ல, ஆமா மேடம் ஆமா வெண்ணிலா தான், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அழுக. உடனே பாக்குறாங்களா, இவனை சும்மா விடக்கூடாது, கண்டிப்பா போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்கணும், தோல் உரிக்கட்டும் முட்டிக்கு முட்டி அப்படின்னு அன்பு சொல்ல, சார் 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 உங்க காலில் விழுகிறேன், என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் வேணா சொல்லிடுறேன், எல்லாத்தையும் சொல்லிடுறேன் அப்படிங்கிறாங்க. சரி உன்னை நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு காருக்குள்ளே இவரே ஓட்டுறாரு. உட்காந்துடுறாங்க. நைஸா போலீஸுக்கும் தகவலை சொல்லிடுறாங்க. வண்டி போயிட்டே இருக்குது. கண்மணி அப்படி முறைக்கிறாங்க. என்ன முறைக்கிறா, அப்பாடா நல்ல வேளை நம்மளை மறந்துட்டா, பொன்புல வேஷம் போட்டு வந்ததை ஏதாவது திட்டுவாளோன்னு நினைச்சேன் அப்படின்னு நினைக்கையில முறைக்கிறத பாத்துறாரு. என்ன கண்மணி அப்படின்னு கேட்க, நான் இந்த சண்டையில உன்னை நான் விட்டுட்டேன், என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் என்ன அப்படிங்கல. இல்ல கண்மணி, நீ தான் நான் கூப்பிட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிட்ட, நீ எப்படி தனியா போவ, அதனாலதான் இப்ப நான் வந்து நல்லதா போச்சுல்ல, இந்நேரம் என்ன பண்ணிருப்பான், நான் உன்னை காப்பாத்திட்டேன்ல அப்படின்னு சொல்ல, அது என்னமோ ஒரு வகையில உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க கண்மணி. காரை நேராக வேகமா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த கையோட எல்லாரும் இருக்கிறாங்களா, என்ன இவ்வளவு வேகமா சர்றன்னு கார் வருதே அப்படின்னு, யார்ட்டு காரு அப்படிங்கல வெண்ணிலாவும் பாக்குது.
ஐயோ சுரேஷ் வீட்டு காரு அப்படின்னு பார்க்க சுரேஷ் அடிச்சு இழுத்து கொட்டு வராங்க. ஐயோ என்ன உளறிட்டானோ அப்படின்னு பார்க்க அப்படியே எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. யார் இந்த மாதிரி பண்ணான்னு நல்லா தெரியுமா அப்படின்னு கேட்க, என்ன பண்ணா யார் பண்ணா? எங்க அம்மாவுக்கு பண்ணதுதான், ஏன்னா அவங்க அம்மாவுக்கு பண்ணது அவ தான், வெண்ணிலா தான். கண்மணியை பண்றதுக்காண்டி நான் பண்ணையில உங்க அம்மாவை குறுக்க வந்து பாஞ்சிட்டாங்க, அதையும் சொல்லிடுறான். அதை வந்து இங்க வந்து எல்லாத்துட்டையும் அன்பு சொல்றாங்களா. அதுக்கப்புறம் அப்படியே நடுங்கி போய் நிக்குது. பாட்டி பாக்குது, ஏண்டி நிஜமாவாடி? ஐயோ பாட்டி எப்பெல்லாம் இல்லை, ஏ நீ பண்ணிருப்படி, எனக்கு தெரியாது உன்னை பத்தி, என் மருமகளை பத்தி என் பேரனை பத்தி எதுவும் பண்ணிராதன்னு சொல்லியிருக்கேன், என்ன நினைச்சிட்டு இருக்க, நீ ஏதாவது பண்றாந்தா கண்மணியை பண்ணு, என் மருமகளை தொடாதன்னு சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற கண்மணி பாக்குது. அடி பாவிகளா, அப்ப இந்த குறி வச்சது எனக்கா, அப்ப என்ன என்ன வேணாலும் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி என்ன பாட்டி பேசுறீங்க, கண்மணியோட உசுறு பெருசா தெரியலையா, அவ உசுறு என்ன கொசுரா, டே சும்மா இருடா அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்துறா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவன் பாக்குறான், டே சுரேஷ் ஏன்டா இப்படி நீ இன்னும் திருந்த மாட்டியான்னு எங்க வீட்டுல இருக்கவங்களாம் கத்துறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, நான் என்ன பண்ணுவேன், வெண்ணிலா தான் எல்லாம் பண்ண சொன்னாங்கன்னு வெண்ணிலா மேல எல்லாத்தையும் எல்லா பழியும் எல்லாத்தையும் சொல்லிடுறாருங்க. அடுத்து போலீஸும் வந்துருது. இல்லை இல்லைன்னு வெண்ணிலா சொன்னாலும் போலீஸும் வந்துருதுங்க. வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒப்படைக்கிறாங்க, சொல்றாங்க. இந்த சாட்சியோட சொன்னதுனால முறப்பிராரம் கைது பண்றாங்க நம்ம தலைவி வெண்ணிலாவை. இல்லை இல்லைன்னு எவ்வளோ சொல்றாங்க. வெண்ணிலா மேடம் இப்பெல்லாம் சொல்லாதீங்க, உண்மையை ஒத்துக்கிட்டா கொஞ்ச நாள்ல நீங்க வெளில வந்துடலாம், நான் என்ன பண்ண முடியும், நீங்க பண்ண தப்புக்கு நானும் ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கு கொஞ்ச நாள் தான், நான் வெளில வந்துருவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏ பஞ்சு டைலாக் பேசிட்டு இருக்கியே அப்படின்னு ஒரு அறை கொடுக்குறாங்க. அப்படியே வெண்ணிலா வந்துட்டு சார் நான் வர முடியாது, என்னம்மா அவனை அடிச்சது மாதிரி உன்னை அடிக்கணுமா என்ன அப்படின்னு போலீஸ்காரர் கேட்க, ஐயோ அடிச்சாலும் அடிப்பான் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி கார்ல ஏற போறாங்க. ஸ்வேதாவும் மயூரியும், வெண்ணிலா என்ன வெண்ணிலா, என்னடி வெண்ணிலாங்கிற, அவ யாரு, உன் அம்மா அப்படி பண்ணிருக்கிறா அப்படின்னு மயூரியை பார்த்து கேக்குறாங்க. அவங்க கார்த்தி எல்லாருமே திட்டுறாங்க. பாட்டினால ஒண்ணுமே பண்ண முடியல. யாரை விரட்டலாம்னு நினைச்சோமா அவ இந்த வீட்டுக்குள்ள இருக்கா, யாரு நமக்கு உயிர் முக்கியம்னு நினைச்சோமா அவ ஸ்டேஷனுக்கு போறாளே, ஒண்ணுமே பண்ண முடியலையே, இப்போ இவளை நான் எப்படி நான் பெயில் எடுக்கிறது, என் மருமகளை போட்டு தள்ளி இருக்கிறா, போட்டு தள்ள பிளான் பண்ணியிருக்கிறா, எல்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்காளே ஐயோ அப்படின்னு ஒன்றும் பண்ண முடியல, மெல்லவும் முடியல, என்னமோ திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி புலம்பி தள்ளுது. கைது பண்ணி கூட்டி போறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள மாத்திரையை கொண்டு வந்துடுறாங்களா. அன்பும் வர்றாங்க. வந்த கையோட சாரி கண்மணி அப்படிங்கிறாங்க. ஆனா ஒரு ஆச்சரியம், கண்மணி எதுவுமே திட்டல, அதுக்கு மாற அப்படியே வெக்கப்பட்டு கொஞ்சம் தன்மையோட இருக்கிறாங்க. ஐயோ என் பொண்டாட்டி ரசிக்கிறாளே, என்னை பார்த்து என்னை ஒண்ணுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி என்னை மன்னிச்சுக்க அப்படிங்கல அப்படியே அன்பு பார்த்து சிரிக்கிறாங்க. என்ன கண்மணி சிரிக்கிற, நான் அப்படி என்ன பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்களா. ஒன்றும் இல்லை, என்ன பண்ணீங்கன்னு கண்ணாடியில போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அத்தை இந்த மாத்திரையை போட்டுக்கோங்க அப்படின்னு மாத்திரையை கொடுக்குறாங்களா. கண்ணாடியில பாக்குறதா, என்ன பாக்குறது அப்படின்னு அந்த அம்மா ரூம்ல கண்ணாடி இருக்கா, அதை பாக்குறாரு. பார்த்தா சுடிதார்ல நிக்கிறாங்களா. ஐயோ இந்நேரம் வரைக்கும் நான் சுடிதார்ல நின்னேன் அப்படின்னு சொல்ல அங்க இருக்கவங்க எல்லாரும் ஒரு மாதிரியா சிரிக்கிறாங்க. அதுதான் எல்லாரும் சிரிச்சாங்களா? ஆமா அப்படின்னு கண்மணி சொல்றாங்களா. ஐயோ என்ன கண்மணி சொல்லியிருக்க வேணாமா, சொல்ற மாதிரி எங்க இருந்துச்சு, எல்லாம் சண்டை பஞ்சா பறந்துச்சு, அவனைத்தான் பாஞ்சு பாஞ்சு அரைஞ்சிங்களே அப்படிங்கிற பார்த்தா அந்த பக்கத்து லைட்டா கிழிஞ்சிருக்கு, கிழிஞ்சிருக்கு, அதை போய் அதை கழட்டுங்க அப்படிங்கிறாங்க.
Thanks கண்மணி. எதுக்கு கிழிஞ்சதை சொன்னதுக்கா? இது யார் வேணாலும் சொல்லுவாங்களே. ஐயோ கண்மணி, நீ ஜோக்கு சொல்றியா? நான் ஜோக்கெல்லாம் சொல்லலை, உண்மையை தான் சொன்னேன். அதுக்கு நான் thanks சொல்லலை. நீ எனக்கு என்கிட்ட இப்படிலாம் பேசுறது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஒன்றுதுங்க வேணா, ஒரு மூணாம் மனுஷனா நினச்சி தான் பேசுகிறேன், போங்க மொத அப்படிங்கிறாங்க. நிஜமாவே என்னை மூணாவது மனுஷனா நினைக்கிறியா கண்மணி? ப்ளீஸ் கண்மணி, இங்கே பாருங்க, போறீங்களா இல்லையா கண்மணி சொல்லி அப்படி ஏதாவது அந்த கேர்ள்ஸு கெட்டப்பை பார்த்து அப்படி சிரிக்கிறாங்களா? போங்க, நீங்கள் எப்போ பாரு ரொம்ப தான் குசும்பு, என்னை நீங்கள் கிண்டல் பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னு அன்பு வந்து கண்மணி அப்படி ஒரு மாதிரியா சொல்ல சிரிப்பு வந்துடுது. லேடிஸ் வேஷத்தில் பேசவும் அவங்க அத்தையும் சிரிக்கிறாங்க. கக்கன்னு லைட்டாக சிரிச்சோன்னே, அம்மா சிரிச்சிட்டாங்க, அம்மா சிரிச்சிட்டாங்க, அத்தை சிரிக்கிறாங்க அப்படின்னு கிட்டக்கு ரெண்டு பேரும் வர ரெண்டு பேரும் முட்டிக்கிறாங்க. ஐயோ அப்படிங்கிற மாதிரி அம்மா கறிக்கு சந்தோஷம் தாங்கலை, மயனும் மருமகளும் ஒன்று சேர்றாங்களே அப்படின்ட்டு சுடிதாரோட நிற்கிறீங்களே போங்க அப்படிங்கல, ஐயோ சாரி கண்மணி அப்படின்னு போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஸ்வேதாவுக்கும் மயூரிக்கும் அப்படியே அடுப்பு போக இல்லாமலே நெருப்பு எரியுதுங்க. என்ன ஃப்ரெண்ட், இப்படி தான் போகலாம், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைட்ல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.